ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இஸ்ரேலியர்கள் என்றால் யார்? ஏன் அவர்கள் இஸ்ரேலியர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள்? ஏன் அவர்கள் யூதர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள்? இஸ்ரேலியர்கள் என்ற பெயர் எப்படி அவர்களுக்கு வந்தது? இவையெல்லாம் இந்த காணொளியில உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். இதுவரை என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம நீங்க காணொளி பார்த்து கொண்டிருப்பீங்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி கொள்ளுங்கள். வணக்கம், நான் திவாரகா. இஸ்ரேலியர்கள் பற்றி தெரிந்து கொள்வதற்கு முன்பு இவர்களுடைய பூர்வீகம் குறித்து தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு தனி மனிதனான ஆபிரகாம் என்ற மனிதனுடைய வாழ்க்கையில் இருந்துதான் இந்த இஸ்ரேல் உருவாகி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் கிறிஸ்தவம், இஸ்லாம் போன்ற மதங்களும் ஆபிரகாம் என்ற ஒரு தனி மனிதனது வாழ்க்கையில் இருந்துதான் உருவாகி இருக்கிறது. இது வெறும் கற்பனை கதையோ அல்லது ஒரு மத நம்பிக்கையோ அல்ல. இதற்கான பல சான்றுகளும் ஆதாரங்களும் இன்று வரை இருந்து கொண்டிருக்கின்றது. ஆபிரகாம் என்ற தனி மனிதன் உண்மையாகவே வாழ்ந்ததற்கான சான்றுகளை உலக சரித்திரவியலாளர்களும் புவியியலாளர்களும் ஏற்றுக்கொள்கின்றார்கள். இன்றைக்கு சுமார் நான்காயிரம் வருடங்களுக்கு முன்னர் வாழ்ந்த ஆபிரகாமின் கல்லறை இன்று வரை யூதர்களால பாதுகாக்கப்பட்டு வருகின்றது. இனி ஆபிரகாம் பற்றி பார்ப்போம். இன்றைய ஈராக்கின் ஒரு பகுதியில வசித்து வந்த ஆபிரகாம் என்ற மனிதரோட கடவுள் பேசியிருக்கிறார். அவர் என்ன விடயத்தை சொல்லியிருக்கிறார் என்றால், நெடுந்தொலைவில இருக்கின்ற கானான் தேசத்தை ஆபிரகாமின் சந்ததிக்கு கொடுப்பதாக கடவுள் கூறியதாக கிறிஸ்தவர்களின் வேதாகமம், இஸ்லாமியர்களின் திருக்குர்ஆன், யூதர்களின் தோரா போன்ற மத நூல்கள் கூறுகின்றன. கடவுளின் கட்டளைப்படி தனது தேசம் சொந்த பந்தங்களை விட்டு புறப்படுகிறார் ஆபிரகாம். அப்படி புறப்பட்டு சென்ற ஆபிரகாம் பல நூறு மைல் தொலைவில பிரயாணம் செய்து கானான் தேசத்தை சென்றடைகின்றார். அந்த கானான் தேசம்தான் தற்போதைய இஸ்ரேல் தேசம். தற்போது யுத்தம் நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற இடமும் அதுதான். ஆபிரகாமின் சந்ததியை பூமியில உள்ள மணல்களைப் போல பெருக்கி ஆசீர்வதிப்பதாக கடவுள் ஆபிரகாமிடம் கூறிவிட்டாராம். இந்த பூமியில எவ்வளவு மணல்கள் இருக்குதுன்னு சொல்லி யாராலையுமே எண்ண முடியாது. அப்படி ஆபிரகாமின் சந்ததியை கடவுள் பெருக்கி ஆசீர்வதிப்பதாக ஆபிரகாமிடம் கூறியிருக்கிறார். கடவுள் இப்படி கூறிவிட்டார். ஆனால் ஆபிரகாமுக்கு அந்த நேரத்தில எண்பத்தைந்து வயது, அவருடைய மனைவி சாராளுக்கு எழுபத்தி ஐந்து வயது. அவர் ஒரு மூதாட்டி.
பிள்ளைகள் பெற்றுக்கொள்வதற்கு எந்த ஒரு சந்தர்ப்பமும் இல்லை. இனி எங்க இருந்து அவருக்கு சந்ததி உருவாகி அந்த சந்ததி விருத்தியாகி ஆசீர்வதிக்கப்படுவது? சுமார் பதினைந்து வருடங்கள் கழித்து, அதாவது ஆபிரகாமுக்கு நூறு வயதும் அவருடைய மனைவி சாராளுக்கு தொண்ணூறு வயதுமாக இருந்தபோது கடவுள் கொடுத்த வாக்கின்படி ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் ஒரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு பெயர் ஈசாக். ஈசாக்கும் தகப்பனை போலவே மிகுந்த கடவுள் பக்தி மிக்கவன். கடவுள் ஆபிரகாமுக்கு வழங்கிய வாக்குறுதியை ஈசாவுக்கும் வழங்கினார். இந்த தேசத்தில நீ வாசம் செய், நான் உன்னோட உன் கூடவே இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் இந்த தேசங்கள் யாவையும் தந்து உன்னுடைய தகப்பனாகிய ஆபிரகாமுக்கும் நான் கொடுத்த ஆணையை நிறைவேற்றுவேன். நான் உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போல பெருக பண்ணி உன் சந்ததிக்கு இந்த தேசங்கள் யாவையும் தருவேன். அங்கே ஆபிரகாமுக்கு என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், இந்த பூமியில் உள்ள மணல்களைப் போல உன்னுடைய சந்ததியை நான் பெருக்குவேன் என்று. இங்கு ஆபிரகாமின் மகன் ஈசாக்கு என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், வானத்தில உள்ள நட்சத்திரங்களைப் போல உன்னுடைய சந்ததியை நான் பெருக்குவேன் என்று கடவுள் சொல்லியிருக்கிறார். உன் சந்ததிக்கு இந்த பூமியில உள்ள தேசங்கள் யாவையும் தருவேன். உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும். சரி, இனி ஈசாக்கு இரண்டு மகன்கள் இருக்கிறார்கள். மூத்தவனுடைய பெயர் ஏசா, இரண்டாமனின் பெயர் யாக்கோபு. இந்த யாக்கோபு ஒரு ஏமாற்றுக்காரன். தகப்பனையும் தன்னுடைய மூத்த சகோதரனையும் ஏமாற்றி தன்னுடைய வம்ச ஆசீர்வாதத்தை தகப்பனிடமிருந்து பெற்றுவிடுகிறான். சகோதரரை ஏமாற்றி விட்டு வீட்டை விட்டே ஓடிவிடுகிறான். பல இடங்களில சுற்றி திரிந்தும் ஒரு சந்தர்ப்பத்தில அவன் தன்னுடைய மனம் மாற்றம் அடைந்து மீண்டும் கானான் தேசத்துக்கு வருகிறான். கடவுள் ஏற்கனவே இவனது பாட்டனான ஆபிரகாமுக்கும் இவனுடைய தகப்பனாகிய ஈசாவுக்கும் வாக்குத்தத்தம் கொடுத்ததை போலவே இந்த யாக்கோபுக்கும் ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். நான் உனது தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனுமாகிய கர்த்தர். நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன். உன் சந்ததி பூமியின் தூளை போலிருக்கும். நீ மேற்கேயும் கிழக்கேயும் வடக்கேயும் தெற்கேயும் பரம்புவாய். உனக்குள்ளும் உனது சந்ததிக்குள்ளும் பூமியின் வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும்.
இப்படி யாக்கோபுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்த கடவுள் யாக்கோபுக்கு ஒரு புதிய பெயரை சூட்டினார். யாக்கோபு என்ற பெயருக்கு ஏமாற்றுக்காரன் என்று பொருள். இந்த நிலையில அவனுக்கு ஒரு புதிய பெயரை கடவுள் வைத்தார். அவனது புதிய பெயர்தான் இஸ்ரவேல். யாக்கோபுவாக இருந்த பின்னர் இஸ்ரேலாக பெயர் மாற்றப்பட்ட அந்த மனிதனின் வம்ச தோன்றல்கள் தான் இன்றைய இந்த இஸ்ரேலியர்கள். அந்த காலத்தில கானான் தேசமாக இருந்த தேசத்தில இந்த இஸ்ரேலிய வம்சத்தார் சென்று குடியேறியதை தொடர்ந்து அந்த தேசம் இஸ்ரேல் தேசமாக மாறியது. இதுதான் இஸ்ரேல் உருவாக்கத்தின் கதை என்று நினைப்பவர்களுக்கு இது ஒரு கதை. இதுதான் உண்மை என்று நினைப்பவர்களுக்கு இது ஒரு உண்மை. ஆனால் இதனை வாழ்க்கை என்று நினைத்து வாழ்ந்து வரும் இஸ்ரேலியர்களுக்கு இது ஒரு விடுதலை. இந்த காணொளியை பார்க்கின்ற உங்களுக்கு என்ன தோன்றுகின்றதோ அதனையும் நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள்.